ஹாய் சார், என்னோட நேம் மோனிஷ், எம்பிஏ படிக்கிறேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்கு. ஆஹ் நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது ஆஹ் அக்காவை வச்சுக்கிட்டு தான் பேக்கரியை வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க.
ஆமா, இங்க வாங்க. இந்த கேள்வியை சுந்தர்ஜிஜியே கேளுங்க.
அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இதை பண்ண மாட்டேனாரு. அண்ணா இதை பிற்காலத்துல கேட்பாங்கன்னாரு. பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி இருபது வருஷம் கழிச்சு இதை கேட்குறீங்க. இந்த கேள்வி எரேஸ்.
என்னோட டவுட் என்னன்னா
எரைசு
சரி, அவன் என்னதான் டவுட் கேக்குறான்னு கொஞ்சம் கேட்டுருவோமே சார்.
ஏமா நீ வேற ஆத்துல குளிச்சிட்டு இருந்த மாதிரியே வந்து நின்னுக்கிட்டு.
என்னோட டவுட் என்னன்னா அவரு அர்ஜுன் சார் கிட்ட சொல்லுவாரு, ஆனா காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கும்.
என்ன ஏம்மா இதை சொல்ல முடியாதுமா?
அது எப்படி?
அது எப்படி சொல்ல முடியும்?
அர்ஜுன் சார் கிட்ட வந்து அவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காலைல பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு இருக்கும், ஏலே நீ அக்கா வச்சு தான் பேக்கரி வாங்கினாமே அப்படின்னு சொல்லி கதவு தட்டுவாங்க. அது எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்?
அது எதுக்கு இந்த நேரத்துல? அதை விட்டுருங்கப்பா. நாடு நகரம் சரியில்லாம இருக்கு இன்னைக்கு.
ஏய், ஆனா என்னென்னவோ கேட்கலாம், எப்படி ஒரு கேள்வி கேட்டிருக்க பத்தியா நீ?
எங்க சிந்தனை எங்க போயிரு பத்திக்கலாமா?
அதுதான்.